சமணியர்களுக்கு வணக்கம். நான் சங்கர் பேசுகிறேன். அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் 2-3 வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனநாயகத்தை பற்றி பேசலான்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. உண்மையிட்டு நான் டெய்லி உங்களை பார்க்க வருவேன்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான டாபிக் பற்றி நம்ம பேச போகிறோம் டிஸ்கஷனில். இன்றைக்கான முக்கியமான ஒரு டாபிக் எடுக்கிறோம். ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு அப்படின்றதால நம்ம ஒரு ஜனநாயகத்தை பற்றி பேசலாம். ஜனநாயகம் எப்படி வந்தது அப்படின்றத பற்றி பேசலாம். அதே மாதிரி அதோட ஜனநாயகத்தின் முக்கியத்துவமான ஒரு விஷயம் என்னென்னா ஓட்டு போடுறது. அதுதான் நம்மளோட முக்கியமான ஒரு கடமை. ஜனநாயகத்தின் மிக முக்கியமான கடமை அப்படின்றது நம்ம ஓட்டு போடுறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் அதுதான் நம்ம சரியாக செய்ய மாட்டேன்றோம். நம்ம 1947லேருந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து 1951லேருந்து நமக்கு அந்த ஓட்டு போடுற உரிமை நமக்கு கொடுத்துருக்காங்க ஜனநாயகத்தில். இதுக்கு முன்னாடி பெரிய ஜனநாயகமாக இருந்த நாடு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சொல்லிகிட்டு இருக்கோம். பிரிட்டிஷ்காரர்கள் தெரியும் உங்களுக்கு, நம்மளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷம் அடிமையாக வச்சுருந்தாங்க. அவங்களே 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கூட அவங்களோட பெண்களுக்கான ஓட்டுரிமைன்றது 1920ல் தான் பிரிட்டிஷ்காரங்க கொடுத்தாங்க. ஆனால் நம்மளோட கல்ச்சர் பிரகாரம் பெண்களுக்கான முக்கியத்துவம் பல நூற்றாண்டுகளாகவே நம்ம இருக்குது. நமக்கு யாரும் சொல்லித்தரவில்லை, சொல்லித்தர தேவையில்லை. நம்மளோட கலாச்சாரத்திலையும் பண்பாடுலையும் நம்மளை பெண்களை எப்படி மதிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால் பிரிட்டிஷ்காரர்கள் நமக்கு வந்து பெண்களுக்கான முக்கியத்துவத்தை பற்றி சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்களே பெரிய ஜனநாயக நாடு சொல்கிற நாடில் பெண்களுக்கான ஓட்டு வந்து 1920ல் தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் நம்ம சுதந்திரம் அடைஞ்ச அன்னையிலிருந்தே நமக்கு வந்து பெண்களுக்கான ஓட்டு உரிமை, எல்லோருக்கான ஓட்டு உரிமை உண்டு. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஓட்டுரிமையை பற்றி முக்கியமாக நான் பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு எதுக்காக நினச்சேன்னா, நான் நம்ம எலெக்ஷனை நம்மளோட சுதந்திரத்துக்கு முன்னாடியே எலெக்ஷன் இருந்தது. அப்பயே மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஆனால் அது எப்படி ஓட்டு போட்டாங்கன்னா, ஆங்கிலேயர் காலத்தில் எல்லாருக்குமான ஓட்டு கிடையாது. ஒன்று பணம் படைத்தவனுக்கு ஓட்டு இருக்கும், அப்புறம் படித்தவங்க தான் ஓட்டு போட முடியும். இந்த 2 பேர் மட்டும்தான் ஓட்டு போட முடியுமே தவிர சாதாரண மக்கள், அது படிப்பறிவு இல்லாதவர்கள், அவங்களால ஓட்டு போட முடியாது. அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை வந்து தரப்படலை. ஆனால் நம்ம சுதந்திர நாட்டில் நம்ம ஜனநாயக நாடாக வந்த பிறகு அனைவருக்குமான ஓட்டு, அனைவருக்குமான ஓட்டுனா படித்தவர்கள், படிக்காதவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள் என்று பாரபட்சமின்றி ஒரு வயது வரம்பு உட்பட்டு 21, 18 வயசுலேருந்து 21 வயசுலேருந்து ஓட்டுரிமையை பழசு 17 21 இருந்தது. அப்போலேருந்து நம்ம ஓட்டுரிமையை வந்து நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அது படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன் அப்படின்ட்டு எந்த ஒரு பேதமும் இல்லாமல் அனைவருக்குமான ஓட்டு. அவங்க வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி ஓட்டு செலுத்தி அவரோட பிரதிநிதிகளை அவங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய முக்கியத்துவமான ஒரு பொறுப்பு அது. அதனால தான் நமக்கு வந்து படித்தவன் மட்டும்தான் ஓட்டு போடணும் இல்லை, படிக்காதவருக்கும் தான் நாங்கள் சேவை செய்ய போகிறான் ஒரு மனுஷன் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அதனால தான் ஓட்டு போடுற உரிமை வந்து எல்லாருக்குமா கொடுத்தாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் மாதிரி படித்தவனுக்கு தான் ஓட்டு போடணும், அதே மாதிரி பணக்காரன் தான் ஓட்டு போடணும்னு இல்லாமல் அனைவருக்குமான ஓட்டு. அதனால தான் ஓட்டோட முக்கியத்துவம் நமக்கு தெரியணும். நான் எதுக்காக இதை எடுத்திருக்கேன்னு நினச்சிங்கன்னா, ஓட்டு நமக்கு கரண்ட் பர்சன்டேஜ் நம்ம இப்போ தெரியும், 75%, 67%, 60% அப்படி தான் ஓட்டு பதிவு விழுதே தவிர 100% ஓட்டு பதிவு விழ மாட்டேங்குது. அதனால் நல்லவர் வராங்களா, நல்லவர் வரமாட்டேன்றாங்க. யாருக்கு அதாவது ஓட்டு போடுறது மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்குது மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு. நான் எதுக்கு ஓட்டு போடணும், யாருக்காக ஓட்டு போடணும், என்ன காரணத்துக்காக ஓட்டு போடணும் அப்படின்ற நம்ம ஓட்டு போடும்போது நம்ம சிந்திக்கணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம அதை பற்றி சிந்திக்கணும். ஓட்டு போடுறது முக்கியத்துவம் என்ன, ஓட்டுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், நான் நல்லவரை தேர்ந்தெடுக்கிறேன்னா இல்லாட்டி நமக்கு சரியில்லாத ஆளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா, எதை வச்சு ஒரு ஆளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஓட்டு போடுற ஜனநாயகத்தில் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓட்டு வந்து எதுக்கு போடுறோம், ஏன் போடுறோம், யாருக்காக போடுறோம், என்ன காரணத்துக்காக போடுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் நான் ஒரு சில ஹிஸ்ட்ரிஸ் கொண்டு வரலாம். ஹிஸ்ட்ரிஸ் வந்து சில டேட்டாஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம 1900 நான் எடுத்துக்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்க்கு முன்னாடி ஒரு ஆட்சி 1947லேருந்து 67 வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் ஒரு மெஜாரிட்டியாக நம்மளை ஆண்ட கட்சி. அப்போ வந்து கம்யூனிஸ்ட் வந்து ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டாங்களே தவிர மேஜர் வந்து 1947லேருந்து 67 கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் நம்மளை ஆட்சி செய்தது வந்து காங்கிரஸ். சுதந்திரத்துக்கு பிறகு 67க்கு அப்புறம் தான் எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. அதனால் 1967 ஒரு பேஸை எடுத்துப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்போ தான் டிஎம்கேன்ற பார்ட்டி வந்து ஆட்சிக்கு வராங்க. 1967 தான் முதல் முதல்ல டிஎம்கேன்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது. அப்போ என்ன மாதிரியான ஓட்டுப்பதிவு நடந்தது, எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்ற நமக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்குது. அப்போ எப்படி மக்கள் ஓட்டு அடிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க, எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு போட்டிருப்பாங்க, பெண்கள் எவ்வளோ பேர் போட்டிருப்பாங்க, ஆண்கள் எவ்வளோ பேர் போட்டிருப்பாங்க, அதே மாதிரி எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் ஜெயிச்சிருப்பாங்க, யார் யார் எத்தனை சீட்டு வாங்கினாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு நம்ம தெரியாது. அதை நம்ம இன்னைக்கு அதை நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அது ஓட்டு போட பெர்சன்டேஜ் எப்படி இருக்குது, அதில் சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளும் அதில் நடந்திருக்கு, அதையும் பற்றி நம்ம பேசுவோம். இப்போ 1967 எலெக்ஷன் எப்படி நடந்தது, யார் யார் எத்தனை சீட்டு நின்னாங்க, யார் யார் எத்தனை சீட்டு ஜெயிச்சாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். 1967 பார்த்தீங்கன்னா அதே 234 சீட்டு தான். இப்போ இருக்க மாதிரி அசம்பிளியில் வந்து மொத்தம் இருந்த சீட்டு வந்து 234 சீட்டு. இதெல்லாம் நம்ம ஜென்ரல் கேட்டகரி, நம்ம 3 கேட்டகரியாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம். ஏன்னா ஜென்ரல் பப்ளிக்கும் ஓட்டு போடுறோம், அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அவருக்கும் தனியாக ஒரு தொகுதி இருக்குது, தனி தொகுதின்னு சொல்கிறோம் அது பேர் நம்ம. அதே மாதிரி பழங்குடியினருக்கும் தனியாக ஒரு தொகுதி வச்சுருக்கோம். அது மாதிரி மூணாக பிரித்து நம்ம வந்து நம்மளோட சட்டத்தில் இருக்குது. அது எத்தனை தொகுதி இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் 159 தொகுதிகள், 189 சீட்ஸ். அது வந்து ஜென்ரல் கேட்டகரி, அதாவது எல்லாருமே போட்டியிடுற மாதிரி ஒரு தொகுதிகள். அடுத்து குறிப்பிட்ட எஸ்சி தொகுதிகள் பார்த்தீங்கன்னா 43 தொகுதிகள் இருக்குது. எஸ்சி தொகுதிகள் 2, பழங்குடியினருக்கான தொகுதிகள் உண்டு 2 சீட்டும். அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட் அவங்களுக்கு வந்து 43 தொகுதிகளும், ஜென்ரல் கேட்டகரியில் 180 தொகுதிகளும் நம்ம வந்து சீட் அலோகேஷன் இருந்தது. அதில் எந்தெந்த பார்ட்டி இருந்தது, எத்தனை பார்ட்டி போட்டிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ எத்தனை பார்ட்டி இருந்ததுன்னா நேஷ்னல் பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா 7 பார்ட்டிகள் இருந்தது. ஒன்று 7 பார்ட்டிகள். லோக்கல் ரீஜனல் பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டிகள் இருந்தது. Bharatiya Janata party, communist party, communist Marxist, Indian National Congress, Praja Socialist Party, Republic Party of India, அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கதா சோஷலிஸ்ட் பார்ட்டி, அப்புறம் சுதந்திரா பார்ட்டி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பார்ட்டிஸ். நேஷ்னல் பார்ட்டிஸ் வந்து 7 பார்ட்டி. நீங்கள் இந்த பேரெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. அதில் ஒரு பேர் நமக்கு நல்லாவே தெரியும். அது என்ன பேருன்னா பாரதிய ஜனசங். அந்த பார்ட்டி தான் பிற்காலத்தில் Bjp யை கன்வெர்ட் ஆச்சு, பாரதிய ஜனதா பார்ட்டியாக வந்திருக்கு. இப்போ மற்ற பார்ட்டி உங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் பார்ட்டி 2 பார்ட்டி, அதில் ஒன்று மார்க்சிஸ்ட்டு, ஒன்று கம்யூனிஸ்ட்டு, இன்னொன்று வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், அது அப்படியே இருந்திருக்கு. மிச்சம் இருந்த 3 பார்ட்டி வந்து 4 பார்ட்டி வந்து காணாமல் போயிடுது. 1967 இருந்த இந்த பார்ட்டிகள் இப்போதைக்கு இல்லை. Praja Socialist Party, Republic Party of India, அப்புறம் சங்கத்தா, அப்புறம் சுதந்திரா பார்ட்டி. இந்த 4 தேசிய கட்சிகள் வந்து இப்போதைக்கு இல்லை. அடுத்தது 2 ரீஜனல் பார்ட்டிஸ் இருந்தது அப்போ. ஒன்று DMK, full and full DMK. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்வர்ட் பிளாக். ஃபார்வர்ட் பிளாக் யாரோட கட்சி நமக்கு தெரியும். ஃபார்வர்ட் பிளாக் வந்து முத்துராமலிங்க தேவர் அவரோட கட்சியாக இருந்தது. இவங்க எல்லாம் தான் அந்த எலெக்ஷனில் போட்டிக்கிட்டாங்க. அப்போ மக்கள் தொகையில் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்போ இருந்த மக்கள் தொகையில் அப்போவே ஆண்களோட ஓட்டு சதவீதத்தை விட பெண்களோட ஓட்டு சதவீதம் அதிகமாக இருந்தது. ஆண்கள் வந்து 1,03,00,000 பேர், பெண்கள் வந்து 1,04,00,000 பேர். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 2,07,00,000 பேர் மொத்தமாக ஓட்டு அளிக்க தகுதியானவர்களாக இருந்தாங்க அந்த காலத்தில். அதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. 2,07,00,000 ஓட்டில் 20 லட்சம் ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்வேலிட் ஓட்டு, அதாவது ஓட்டு போட சரியில்லாத ஓட்டுகள் சொல்லுவோம். இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நமக்கு வந்து இவிஎம் மிஷின் வந்தது. முன்னே வந்து ஓட்டு சீட்டு சொல்லுவாங்க. அந்த ஓட்டு சீட்டு சரியாக போடாதவங்களோட எண்ணிக்கை மட்டும் 20 லட்சம் ஓட்டுகள் இருந்தது. அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து அந்த டைமில் ஏற்படுத்துது. அதை ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2,07,00,000 ஓட்டில் எத்தனை ஓட்டு பதிவாயிருந்தது, இத்தனை பேருக்கு ஓட்டு போடுற உரிமை இருந்தது. 1,03,00,000 பேர் ஆண்கள், 1,04,00,000 பேர் பெண்கள். இதில் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க அதையும் நம்ம பார்க்கணும்ல, அதை நம்ம பார்ப்போம். இப்போ 87 லட்சம் பேர், 81 லட்சம் பேர் ஆண்களும் 77 லட்சம் பேர் பெண்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 76.57% போலாக இருந்தது அந்த டைமில். அப்பயே 76% தான். ஆனால் படிக்காத இருந்து கூட அந்த டைமில் 76% ஓட்டு பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2,07,00,000 ஓட்டு, அதில் 1,59,00,000 ஓட்டுக்கள் வந்து பதிவாயிருக்கு. அந்த 1,59,00,000 ஓட்டில் தான் 20 லட்சம் ஓட்டுகள் செல்லாத ஓட்டு போட்டிருக்காங்க நம்ம மக்கள். அப்படின்னா மோர் தென் 10 to 15% அந்த ஓட்டுக்கள் செல்லாத ஓட்டுகளாக போயிருக்கு. 76% மொத்தம் ஓட்டு பதிவில். இதில் இன்னொரு விஷயம் காமெடி நடந்திருக்கு. அதில் என்ன விஷயம்னா, சில ஓட்டுக்கள் சில தொகுதிகளில் வந்து இந்த செல்லாத ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ஜெயித்த ஓட்டு பர்சன்டேஜை விட அதிகமாக இருக்குது. இப்போ சப்போஸ் சில தொகுதிகளை பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கும் காங்கிரஸும் டிஎம்கே வந்து ஒரு தொகுதியை ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்த தொகுதியில் காங்கிரஸ் வந்து 2வது இடம் வந்திருக்கும். ரெண்டு பேருக்குமான ஓட்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 500 ஓட்டு இருக்குது. ஆனால் செல்லாத ஓட்டு பார்த்தீங்கன்னா 2000 ஓட்டு 3000 ஓட்டு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஓட்டுகள் சரியாக பதிவாயிருந்ததுன்னா ஒன்று காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கலாம் அந்த டைமில். அப்படியும் ஒரு வாய்ப்பு நடந்திருக்கு. அது மாதிரி எத்தனை ஓட்டுகள் அது மாதிரி சீட்டுகள் அதிகமாக இருந்திருக்கு அந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு. செல்லாத ஓட்டுகள்னால ஒரு எலெக்ஷனோட ரிசல்ட்டு கூட அந்த டைமில் மாறி இருக்கலாம். செல்லாத ஓட்டு மக்கள் வந்து அதிகமாக போட்டதால் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து இதை மாதிரியே மாறி இருக்கலாம். காங்கிரஸ் வந்து ஓரளவுக்கு அது இன்னும் அதிகமாக கூட ஜெயிச்சிருக்கலாம் அந்த டைமில். இன்னொரு முக்கியமான விஷயம் அதில் கவர் பண்ண வேண்டியது, அந்த எலெக்ஷனில் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுகள். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, முதல்ல 3 கேட்டகரியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி, அடுத்து எஸ்சி தொகுதிகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி தொகுதிகள், 3 தொகுதியை பிரித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. அதில் ஓட்டு பர்சன்டேஜ் எப்படி இருந்தது? ஜென்ரல் தொகுதி எத்தனை பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க, அதேமாதிரி எஸ்சி தொகுதியில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க, அதேமாதிரி எஸ்டி தொகுதியில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க, அதையும் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அது எப்படி இப்போ மாறி இருக்குது அதையும் நம்ம செக் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தொகுதி 77% ஓட்டு போட்டுருந்துருக்காங்க, எஸ்சி தொகுதி 74% ஓட்டு போட்டிருக்காங்க. பழங்குடியினர் சொல்லப்படக்கூடிய எஸ்டி தொகுதியில் பார்த்தீங்கன்னா 64% ஓட்டு பதிவாயிருக்கு அந்த காலத்தில். அதாவது 189 சீட்டு ஜென்ரல் தொகுதி, 43 தொகுதி எஸ்சி தொகுதி, 2 தொகுதிகள் எஸ்டி தொகுதிகள். இதுதான் அந்த டைமில் இருந்திருக்கு. அதில் இந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுகள் நடந்திருக்கு. இப்போ இதோட ஜென்ரல் என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து 1,03,00,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, பெண்கள் வந்து 1,04,00,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதில் செல்லாத ஓட்டு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு. அதனால் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில தொகுதிகளில் செல்லாத ஓட்டு வின்னிங் ஓட்டை விட அதிகமாக இருந்திருக்கு. அதனால் ஓட்டு பர்சன்டேஜ் மாறி இருக்கலாம். அடுத்தது விஷயம் என்ன சொல்லியிருக்கேன், ஜென்ரல் கேட்டகரியில் எவ்வளோ பேர் இருந்ததுன்னா 189 தொகுதிகள் இருந்திருக்கு. 42 தொகுதிகள் வந்து எஸ்சி தொகுதிகளாக இருந்திருக்கு. 2 தொகுதிகள் பார்த்தீங்கன்னா எஸ்டி தொகுதிகளாக இருந்திருக்கு. அதில் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுகள் எப்படி விழுந்திருக்கு பார்த்தீங்கன்னா 74% 60. அதில் பார்த்தீங்கன்னா 77 தொகுதிகள் ஜென்ரல் தொகுதிகளும், 74 வந்து எஸ்சி தொகுதிகளும், எஸ்டி தொகுதியில் 64% ஓட்டு விழுந்திருக்கு. இதை மாதிரி ஓட்டு பர்சன்டேஜ் வந்து அப்போ விழுந்திருக்கு. இந்த ஓட்டு தொகுதியில் எவ்வளோ பேர் எவ்வளோ வின் பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம் நம்ம. அந்த டைமில் திமுக வந்து 137 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யார் யார் எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்கன்றத நம்ம பார்ப்போம். திமுக பார்த்தீங்கன்னா 137 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. சுதந்திரா பார்ட்டி, அதாவது நம்ம முத்துராமலிங்க தேவர் அவரோட பார்ட்டி, அவர் வந்து 20 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் 51 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. பிரஜா சோசியலிஸ்ட் பார்ட்டி அப்படின்னு ஒரு பார்ட்டி இருந்தது, அது இப்போ இல்லை, ஆனால் அது 4 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி சங்கதா சோசியலிஸ்ட் பார்ட்டி அது 2 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. 1 2 கம்யூனிஸ்ட் வந்து 2 தொகுதிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து 11 தொகுதிகள். மொத்தம் 34 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. இதில் ஃபார்வர்ட் பிளாக் ஒரு தொகுதி. மொத்தம் இதுதான் டோட்டல் குவான்டிட்டி. இதை மாதிரி இதை வந்து நம்ம இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸோடு நம்ம இதை ஒப்பிட்டு பார்ப்போம். இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ்னால் 2021 இதே மாதிரி எலெக்ஷன் நடந்துடுது. அது எத்தனை பேர் பங்கிட்டாங்க, எவ்வளோ பேர் போட்டி போட்டாங்க, எவ்வளோ பேர் எதை ஜெயித்தாங்க, என்னென்ன மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுகள் விழுந்தது, யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, யார் யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுகள் விழுந்தது அப்படின்றத நம்ம பார்ப்போம். எப்படி நம்ம இப்போ 1967 எலெக்ஷன் எப்படி நடந்தது, மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க, யாருக்கு ஓட்டு போட்டாங்க, எத்தனை பர்சன்ட் ஓட்டு போட்டாங்க, என்ன மாதிரி தொகுதிகள் இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ அதே இதை அடுத்த எலெக்ஷனில் நடந்திருக்கும், அடுத்த எலெக்ஷனில் நடந்திருக்கும், அதை நம்ம அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம். இப்போ டைரெக்டாக நம்ம என்ன பண்ணால், லாஸ்ட் நம்ம ரீசெண்டாக நடந்த எலெக்ஷன் 2021 எலெக்ஷன், அந்த எலெக்ஷனில் எப்படி இருந்தது, அந்த எலெக்ஷனோட ஓட் பர்சன்டேஜ் எப்படி இருந்தது, மக்கள் எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஏன் நான் இதை பற்றி சொல்ல வரேன்னா, அப்போ இருக்க 1967 போட்ட ஓட்டு பர்சன்டேஜும் இப்போ 2021 ரீசெண்டாக நடந்த ஓட்டு பர்சன்டேஜும் என்ன வித்தியாசம் இருக்கா, என்ன மாதிரி வித்தியாசம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அப்போ நமக்கு புரிய வரும் ஓட்டு போடுற முக்கியத்துவத்தை இதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் நம்ம ஓட்டு போட சொல்கிறோம், அரசாங்கம் சொல்லுது, தனிப்பட்ட மனிதர் நானும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், ஓட்டு போடுறது முக்கியத்துவம் என்ன, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற நானும் ஆசைப்பட்றேன். அதனால தான் இந்த காணொலி காட்சி மூலமாக நான் சொல்ல நான் விருப்பப்படுறேன். இப்போ நம்ம டேரெக்டாக 2021 எலெக்ஷனுக்கு போயிடலாமா? போயிடுவோம். இப்போ அதே தான் தொகுதிகள் மற்றும் மாற்றம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதே 234 தொகுதிகள். ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா அதே 189 இருந்து பார்த்தீங்களா, அதை ஒரு சீட்டு குறைச்சிருக்காங்க. 188 சீட்டு வந்து பொது தொகுதியில் இருக்குது. 41 சீட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு எஸ்சியில். பிற்படுத்தப்பட்ட அவர்களுக்கான சீட் வந்து ஒரு சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது 44 சீட்டு. பழங்குடியினருக்கான சீட்டு வந்து அதே 2 சீட்டுகள், மொத்தம் 234 சீட்டு. சீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே 230 1967 என்ன இருந்தது 234 சீட்டோ அதே தான் இப்பையும் 2021 கடந்த எலெக்ஷன் அசம்பிளி எலெக்ஷன்லேயும் அதே தொகுதிகள் தான் இருந்தது. தொகுதிகளில் ஒரே ஒரு மாற்றம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சியில் மட்டும் 43 இருந்ததை இங்கே 44 ஆக்கியிருக்காங்க. அதனால் தொகுதிகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து நம்ம டைரெக்டாக என்ன பண்ணுவோம்னா, எவ்வளோ ஓட்டு டோட்டலில் வந்து போட்டிருப்பாங்க, எவ்வளோ லாஸ்ட் டைம் நான் பார்த்தோம் கிட்டத்தட்ட 3 கோடி 7 லட்சம் பேர் பார்த்தோம். இப்போ என்ன ஆயிருக்கு தெரியுமா உங்களுக்கு? 6 கோடி 29 லட்சம். 3 கோடியே 7 லட்சத்துலேருந்து 2021 டோட்டலாக மக்கள் ஓட்டு போடுவதற்கான உரிமை பெற்றவர்கள் அப்படின்னு வச்சுப்போமே நம்ம. ஏன்னா முன்னால் பார்த்தீங்கன்னா 21 வயசு ஓட்டு கொடுத்துருந்தோம், அதுக்கப்புறம் நம்ம 18 வயசாக அதை மாற்றிருந்தோம். அப்போது டோட்டல் பாப்புலேஷனோட இதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஓட்டு போட தகுதியானவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதாவது 6 கோடி 9 லட்சம். இந்த 6 கோடி 9 லட்சத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா 1967 எப்படி பெண்களோட ஓட்டு சதவீதம் வந்து ஆண்களோட ஓட்டு சதவீதம் அதிகமாக இருந்ததோ அதே மாதிரி தான் 2021லேயும் பார்த்தீங்கன்னா பெண்களோட ஓட்டு சதவீதம் ஆண்களோட ஓட்டு சதவீதம் அதிகமாக இருக்குது. அதாவது ஓட்டு போட தகுதியானவர்கள் ஓட்டு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓட்டு போட தகுதியானவர்கள் எண்ணிக்கை அதை நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 3,19,00,000 பேர் வந்து பெண்கள் ஓட்டு போட தகுதியானவர்களாக இருக்காங்க. 3,09,00,000, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வித்தியாசம் இருக்குது. 3,09,00,000 பேர் ஆண்கள் தகுதியாக இருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6,29,00,000. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களோட ஓட்டு போட தகுதியானவர்கள் எண்ணிக்கை 3,19,00,000, ஆண்கள் ஓட்டு போட தகுதியானவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3,09,00,000. ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 6,28,00,000 மொத்தம் ஓட்டு போட தகுதியானவர்களாக இருந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 302%, 3 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நான் சொன்ன மாதிரி 2,07,00,000லேருந்து 6,28,00,000 நம்மளோட வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஆனால் தொகுதிகள் அதே தான் இருக்குது, அதே 234 தொகுதிகள் தான் இருக்குது. இப்போ நம்ம அடுத்ததுக்கு என்ன போவோம்னா, இதில் நான் சொன்ன மாதிரி எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க, இந்த 6,29,00,000 எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க அதை பார்ப்போம். அது என்ன வருதுன்னா 4,57,00,000 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1,71,00,000 பேர் ஓட்டு போடலை. That is 72.73% தான் ஓட்டு பதிவாயிருக்கு. லாஸ்ட் நம்ம 1967 எவ்வளோ பார்த்தோம், 76.57% பதிவாயிருக்கு. அதிலிருந்து கிட்டத்தட்ட 4.5% மேலே ஓட்டு போடுவவங்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. இப்போ 4% தானே அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ 4% நீங்கள் எதுக்கும் போய் 6 கோடியில் போடுங்க, 24 லட்சம் ஓட்டு, அது கம்மியாக இருக்குது. டைரெக்டாக பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. இப்போ டோட்டல் குவான்டிட்டியில் எவ்வளோ பேர் ஓட்டு போடலை அந்த பர்சன்ட் அதோட வேல்யூ பாருங்கள். 6,29,00,000 ஓட்டு போட்டவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 4,57,00,000. டோட்டல் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1,71,00,000 பேர் வந்து ஓட்டு போடலை. 1,71,00,000 பேர் ஓட்டு போடலை நம்மளோட எலெக்ஷன் 2021 எலெக்ஷனில். That means ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, டிஎம்கே வாங்கிட்டு ஓட்டு எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண 188 சீட்டில் அவங்க வாங்கின ஓட்டு எண்ணிக்கை 1,55,00,000 ஓட்டு தான். ஆனால் ஓட்டு போடாதவங்க எண்ணிக்கை பாருங்க, 1,71,00,000 பேர். அப்போனா இந்த 1,76,00,000 பேரில் குறைஞ்சபட்சம் ஒரு 10% 20% ஓட்டு போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 35-40 லட்சம் வாக்காளர் போட்டிருந்தாங்கன்னா, பொதுமக்கள் போட்டிருந்தாங்கன்னா யார் வெற்றி பெறுவார்கள், யார் தோல்வி அடைவார்கள், அந்த விகிதாச்சமே மாறும். ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசம், ஓட்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒன்லி 20 லட்சம் ஓட்டுக்கள் தான் வித்தியாசமே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். அதாவது முதல் வந்த திமுகவுக்கும் இரண்டாவது வந்த அதிமுகவுக்கும் உள்ள ஓட்டு வித்தியாசம் 20 லட்சம் ஓட்டுகள். ஓட்டு போடாத மக்கள் எண்ணிக்கை 1,71,00,000 பேர் வந்து ஓட்டு போடலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதில் ஓட்டு போட்டிருந்தா ஏதோ மாற்றம் நடந்திருக்கு. ஏன் ஓட்டு போடலை?
மக்கள் ஏன் ஓட்டு, நான் முதல்ல ஒரு சொல்ல ஆரம்பித்தேன் பார்த்தீங்களா, நான் ஏன் ஓட்டு போடணும், எதுக்காக ஓட்டு போடணும், யாருக்காக ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு மக்களோட சலிப்பு. அதாவது மக்கள் வந்து ஓட்டு போட விருப்பப்படலையா, ஏன் விரும்பலை, அதை பற்றி யாருமே அதை பற்றி கவலையே படலை, எந்த ஒரு அரசியல் கட்சியும் கவலைப்படலை. தான் ஜெயிச்சா மட்டும் போதும் அப்படின்னு பார்க்குறாங்களே தவிர ஏன் மக்கள் வந்து ஓட்டு போட வரமாட்டேன்றாங்க, என்ன காரணத்தில் ஓட்டு போட மாட்டேன்றாங்க, அதை பற்றி அலசலோ விவாதங்களோ மீடியாக்கள்லையோ சோசியல் மீடியாக்கள்லையோ பத்திரிகைகள்லையோ யாருக்குமே அதை பற்றி அக்கறையே கிடையாது. மக்கள் ஏன் ஓட்டு போட வரமாட்டேன்றாங்க, என்ன காரணத்தினால மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு அக்கறை அரசாங்கத்துக்கும் இல்லை, சமுதாயத்துக்கும் இல்லை. என்ன காரணம்? ஒன்று இந்த கட்சி வரணும், டிஎம்கே வரும், இல்லாட்டி அதிமுக வரும், இல்லாட்டி ஒன்று அதிமுக வரும், டிஎம்கே ஓட்டு போடுவாங்க. இந்த வாட்டி டிஎம்கே ஓட்டு போட்டோமா அடுத்த வாட்டி அதிமுக ஓட்டு போடுவோம், அடுத்த வாட்டி அதிமுக ஓட்டு போட்டோமா அடுத்த டிஎம்கே ஓட்டு போடுவோம் அப்படின்னு மக்கள் ஏன் அதை மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு விதமான ஒரு சைக்காலஜிக்கல் இதுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு தோணுது. இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணும்னு ட்ரை பண்ணுறாங்க மக்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக போராடுது. அதில் ரொம்ப வருஷத்துக்கு ரொம்ப எலெக்ஷனுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி 1967க்கு அப்புறம் ஒரு மாற்றங்கள் வந்து வர்ற எலெக்ஷனில் நடக்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே விருப்பப்படுறாங்க. அது பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட ஓட்டு சதவீதம் மாறுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. Bjp ஒரு வாய்ப்பு கிடைக்குமா மக்கள், அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, அவங்களோட ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுமா? எனக்கு தெரிஞ்சு என்னோட ஆசை என்னென்னா ஒரு முக்கோண சண்டை இருந்தால் கூட பரவாயில்ல, ரெண்டு விதமான சண்டைகள். அதாவது திமுகன்ற கட்சி அதிமுகன்ற கட்சியும் ஒரே கட்சி தான், அது வேற வேற கட்சியே கிடையாது. என்ன காரணம்? திமுகலேருந்து பிறந்த கட்சி தான் அதிமுக. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே கொள்கைகள் தான் இருக்குது, வேறுபட்ட கொள்கைகள் எதுவுமே கிடையாது. வேறுபட்ட கொள்கை இல்லாத ஒரு கட்சியால் எப்படி வேறு விதமான ஆட்சியை தர முடியும்? அவங்களால மக்களுக்கு ஆட்சியை தரணும்னு நினைக்கிறோம் நம்ம. ஆனால் அவங்க கொள்கையில் வச்சு ஆட்சி செய்கிறாங்களா, மக்கள் நலனை ஒரு கொள்கையை வச்சு அவங்க ஆட்சி செய்யலை. அதுதான் ஒரு பிரச்சனை. ஓட்டு போட வேண்டிய முக்கியத்துவத்தை பற்றி பேச வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஓட்டு எதுக்காக போடுறோம், ஏன் போடுறோம், யாருக்காக போடுறோம் அப்படின்ற பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். வரக்கூடிய காணொலிகளை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு அனுப்புங்க. நம்ம அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓட்டு ஏன் போடுறோம், எதுக்காக போடுறோம், யாருக்காக போடுறோம்.